கழகம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த ஒரு குடும்பம், ஒரு குடும்ப பாச உணர்வோடு தான் இந்த இயக்கம் வந்து நடத்தப்படுகிறது. அண்ணா வந்து அன்பு தம்பி என்று அழைத்து ஒரு குடும்ப பாச உணர்வு மிக்க இயக்கமாக மாற்றி காட்டினார்கள். அதே போல வந்து அம்மா வந்து எல்லோரும் குழந்தைகள், எல்லாரும் தன்னுடைய பிள்ளைகள் என்ற வகையிலே பாசத்தை ஊட்டி வளர்த்தார்கள். அந்த வகையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, ரத்தத்தின் ரத்தம் என்று சொல்லி ஒரு குடும்ப ஒரு ஒரு உணர்வோடு வந்து எல்லாம் எங்களுடைய ரத்தம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு உடனே ஒரு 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 என்னன்னா உணர்வுமிக்க அந்த ஒரு கருத்தை வந்து அவர் பதிய வைத்து, எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரை கழகம் ஒரு குடும்பம். ஆனால் திமுக பொறுத்தவரை குடும்பமே கழகம், குடும்பமே கழகம். அந்த வகையில தான் வந்து திமுக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பா, பாட்டன், மாமன், மச்சான் இப்படி எல்லாம் வந்து எல்லாம் ஒவ்வொரு பதவியில் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தான் வந்து ஒரு கொடி பிடிக்கின்ற தொண்டன் கூட ஒரு அரசு கொடி கட்டிய காரில் ஒரு கிளை செயலாளர் கூட ஒரு முதலமைச்சராக முடியும் என்பதற்கு அண்ணன் பொதுச் செயலாளரே ஒரு உதாரணமாக இருக்கார். இதை ஏன் சொல்றேன்னு சொன்னா, அப்படி வந்து ஒரு திமுக ஆட்சி இருந்த காலத்திலேயே மு க அழகிரி, அது மு க அழகிரி அன்றைக்கு மத்திய இதில் மதுரையில் இருக்கிற சூழ்நிலையில ஸ்டாலினால போக முடிஞ்சுதா? போக முடியலையே. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு மோசம். சரி, அங்கே போய் கூட்டத்தில் இவர் கலந்துக்க முடியுமா? அதை திமுக கூட்டத்தில், அழகிரி நடத்துகிற கூட்டத்தில் கலந்துக்க முடியாது. ஆனால் எங்களுடைய அம்மாவுடைய ஆட்சியில தான் ஸ்டாலினே மதுரைக்கு போனார். அது வரல மதுரைக்கே போகல. அப்படி வந்து அவருடைய ஆட்சியில் சட்ட ஒழுங்கு மோசம், தொண்டர்களும் வந்து பார்த்தா கூட்டம் போட்டு அவ்வளோ கலாட்டா நடக்கும். ஆனால் இங்கே எங்கேயோ ஒன்று ரெண்டு இப்படி நடக்கிறத வந்து பத்திரிகைகள் தான் பூதாகரமாக்குறாங்களே, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது.
திமுக
ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு இன்னைக்கு உள்ள அந்த சூழல் ஒரு எழுச்சியை வந்து பார்க்கும்போது எல்லா கழக தொண்டர்களுடைய மத்தியிலே ஒரு எண்ணம், 2026 வந்து ஒரு சர்வாதிகார எதோச்சதிகார ஒரு ஜனநாயக ஒரு பிற்போக்கு, அது வந்து முழுக்க முழுக்க அனைத்து மக்களுடைய அந்த விரோதத்தை சம்பாதித்த ஒரு குடும்ப ஆட்சி ஒழித்தாக வேண்டும். இதுதான் வந்து ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய எண்ணம் தான் இன்றைக்கு வந்து பொதுக்குழு வந்து இன்னைக்கு பிரதிபலித்திருக்கு, அந்த எழுச்சி இருக்கு. பொதுச் செயலாளர் உரையை வந்து அதை ஒட்டி தான் இருக்கு. இளைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு தரணும், இளைஞர்களெல்லாம் ஊக்கப்படுத்தணும். உழைப்பவனுக்கு எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்றார், உழைப்பவர் உயர்ந்தவர்னு. ஸோ அந்த வகையில் உழைப்பவர்களுக்கு உரிய மரியாதை வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் அரசு பதவி எல்லா பதவியும் கொடுக்கப்படும் என்ற அந்த கருத்தை வந்து முன்மொழிந்தது.
திமுக கூட்டணிக்கு வந்து முதல் எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சிருக்காரு. அதே சமயத்துல கூட்டணி வரும் போகுன்ற கருத்து சொல்லியிருக்காரு. கூட்டணி வந்து நினைச்ச மாதிரி அமையும்னு சொல்லியிருக்காரு. இந்த முரண்பாடு எப்படி பாக்குறது?
இல்லைங்க, இப்போது இன்னும் வந்து 15 மாதம் இருக்குது, 15 மாதம் இருக்குது. அதாவது தேர்தல் வர்றதுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு. அப்படி இருக்க சூழ்நிலை அரசியலில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு அதாவது ஒரு நம்ம இவர் சி வி சண்முகம் பேசுனது போல கடைசி கட்டங்களில் கூட எவ்வளோ மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நம்ம பொதுச்சா சொன்ன மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து கொள்கையில் ஊறி இருக்காங்கன்னா அப்படியெல்லாம் வந்து கட்சி இணைச்சிட வேண்டியது தானே திமுகவோட. அதாவது கூட்டணியில் வந்து 1000 கருத்து வேறுபாடுகள் வந்து வரும். பல கட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து பல இது கடந்த காலங்களில் சந்தர்ப்பங்களில் அதாவது கடைசி காலங்களில் பார்த்தீங்கன்னா கூட்டணிலாம் மாறி இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 15 மாதம் டைம் இருக்குது. ஸோ எந்தெந்த கட்சிகள் எங்களோட வராங்க, அவங்கள சேர்த்து கொள்வதா இல்லையா, எங்கள் தலைமையிலான அந்த கூட்டணி வந்து எங்கள் பொதுச்செயலாளர் வந்து முடிவு செய்வார்.
சார், 16 தீர்மானங்கள்ல மத்திய அரசை வலியுறுத்தி 4 தீர்மானங்கள் இருக்கு. அதுல கண்டனம் அப்படின்ற வார்த்தையை கூட வந்து பார்த்த மாதிரி தெரியல. கண்டனம் தெரிவிக்க முடியாத அளவுக்கு மத்திய அரசுடைய செயல்பாடுகள் அவ்வளவு சிறப்பா இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அதாவது இப்போ நல்லது செய்தால் வந்து எந்த அரசாக இருந்தால் பாராட்டணும். அதே வந்து தவறு செய்தால் எந்த அரசாக இருந்தாலும் சுட்டி காட்டுவது எங்களுடைய கடமை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள், இந்த இஷ்யூவில் வந்து நாங்கள் வந்து தவறிட்டேன்ட்டுன்னு சொல்லுங்கள் நீங்கள், நான் சொல்கிறேன் நான். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, வேறு எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, மக்கள் விரோத செயல் புரியும் போது கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தட்டி கேட்கும்.
சார், சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதா சொல்லியிருந்தாரு.
மாநில அரசை கண்டிக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த வீரியமும் வேகமும்.
சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதா சொல்லியிருந்தாரு. எப்போ
அது ஜனவரி மாதத்துலன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஜனவரி வந்து 234 தொகுதிக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து பொதுச்செயலாளர் பற்றி என்னங்க என்ன இப்போதான் இன்னைக்கு இது 4 தீர்மானம் கொண்டு வந்திருக்குமே இன்னைக்கு.
சார், பாஜகவோட கூட்டணி சார் மத்திய அரசு விமர்சிக்கல. பாஜகவோட கூட்டணி மத்திய
அதுதான் ஏற்கனவே பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு, அது முடிந்து போன கதை. அது அதை பற்றி மீண்டும் மீண்டும் பேசாதீங்க, விடுங்க.
ஓகே.
அசைவமும் 2000 பேருக்கு சைவம் அளவுக்கு எல்லோரும் நிறைவாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல, புரட்சித் தலைவி அம்மா காலத்தை போல, என்னுடைய எடப்பாடி காலத்தில் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்தை கொண்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அந்த வழியில் கொடுக்கின்ற கட்சி, அள்ளித்தருகின்ற கட்சி, எல்லோரும் மனநிறைவோடு மதிய உணவு மனதாரவும் வயிறாரவும் மனநிறைவோடு போகணுன்றக்காக பொதுச் செயலாளர் விரிவான ஏற்பாடுகளை செய்ய சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அவ்வளோதான். எல்லாமே ஆயிரம் ஆயிரம் டன்னு. இப்போ 1000 டன்னு வஞ்சிர மீன், 1000 டன்னு மட்டனு, 1000 டன்னு மீன், இதெல்லாமே வந்து விரிவான ஏற்பாடு. தொண்டர்களுடைய அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பது பொதுச் செயலாளருடைய விருப்பம். ஃப்ரீயாக உங்கள்கிட்ட பேசுகிறேன், இறுதியில் பேசுகிறேன். நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிடணும். பொதுச் செயலாளரும் சாப்பிட போகிறாங்க.
இது வந்து ஒரு மாற்றம்னு எடுத்துக்கலாமா? கள ஆய்வு குழுல அதுக்கு பின்னர் ஏற்பட்டது.
மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய இன்றைய இந்த வரலாற்று சிறப்புமிக்க வீர உரை, எழுச்சி உரைதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2026க்கு மக்கள் அளிக்கிற அந்த மகத்தான வெற்றிக்கான தீர்ப்புக்கு அடித்தளம்.
மக்கள் விரும்பும் கூட்டணி அமைக்கப்படும்
சொன்னாரு சொன்னாரு, இப்ப கேட்கலையா நீங்க?
கேட்டோம்.
ஆமா,
ஆனா கூட்டணியில எண்ணிக்கையில யாரும் இல்லைங்களே.
அவர் சொன்னதெல்லாம் நடக்கும். மக்கள் அவர் மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க, மக்கள் ஆதரவு இருக்கு, நிச்சயமா நடக்கும்.
இப்போ திமுகவை இருமாப்புடன் திமுக
நன்றி.
தீர்மானங்கள் அனைத்தும் நல்ல சிறப்பாக இருக்குமா? அனைத்து தீர்மானங்களும் சிறப்பாக. இன்னைக்கு என்ன தீர்மானங்கள் போடணுமோ அதை பொதுச் செயலாளர் கவனமாக அதை உன்னிப்பாக கவனித்து போட்டிருக்காங்க.
அதே மாதிரி மத்திய அரசை வந்து வலியுறுத்தி 4 தீர்மானங்கள் வந்து போட்டிருக்காங்க. மத்திய அரசை கண்டித்து ஒரு கடும் கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி எந்த ஒரு தீர்மானம் கடும் கண்டனம் தெரிவி ஒரு இணக்கமான சூழல் வந்து இருக்கா,
எதுக்கு மத்திய அரசு இப்ப தேவையில்லாம மத்திய அரசை எதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதுக்காக கண்டிக்கணும்ன்றீங்க?
பாஜகவோட ஒரு இணக்கமான சூழல் இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இல்லையே. நீங்க பொதுச் சொல்லிட்டாரு.
சார், வலுவான கூட்டணின்னு சொல்லியிருந்தாரு. வலுவான கூட்டணி அமைக்கப்படும் சொல்லியிருந்தாரு. பாஜகவோட இணைந்த கூட்டணியா, பாஜக இல்லாத வலுவான கூட்டணியா சார்?
ஏங்க இது தங்கச்சி பொதுச் செயலாளர் பேசியிருக்கார் கூட்டணியை பத்தி. நாங்க கூட்டணியை பத்தி எங்களுக்கு இல்லை, கவலை இல்லை. கட்சியை வலுப்படுத்துறது தான் எங்களுது, கட்சியை பலப்படுத்துறது.
கழகம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி ஒரு குடும்பம், ஒரு குடும்ப பாச உணர்வோடு தான் இந்த இயக்கம் வந்து நடத்தப்படுகிறது. அண்ணா வந்து அன்பு தம்பி என்று அழைத்து ஒரு குடும்ப பாச உணர்வுமிக்க இயக்கமாக மாற்றி காட்டினார்கள். அதே போல வந்து அம்மா வந்து எல்லோரும் குழந்தைகள், எல்லாரும் தன்னுடைய பிள்ளைகள் என்ற வகையிலே பாசத்தை ஊட்டி வளர்த்தார்கள். அந்த வகையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, ரத்தத்தின் ரத்தம் என்று சொல்லி ஒரு குடும்ப ஒரு உணர்வோடு வந்து எல்லாம் எங்களுடைய ரத்தம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு உடனே ஒரு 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 என்னன்னா உணர்வுமிக்க அந்த ஒரு கருத்தை வந்து அவர் பதிய வைத்து, எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரை கழகம் ஒரு குடும்பம். ஆனால் திமுகவை பொறுத்தவரை குடும்பமே கழகம், குடும்பமே கழகம். அந்த வகையில தான் வந்து திமுக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பா, பாட்டன், மாமன், மச்சான் இப்படி எல்லாம் வந்து எல்லாம் ஒவ்வொரு பதவியில் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தான் வந்து ஒரு கொடி பிடிக்கின்ற தொண்டன் கூட ஒரு அரசு கொடி கட்டிய காரில் ஒரு கிளை செயலாளர் கூட ஒரு முதலமைச்சராக முடியும் என்றதற்கு அண்ணன் பொதுச் செயலாளரே ஒரு உதாரணமாக இருக்காரு. இதை ஏன் சொல்றேன்னு சொன்னா, அப்படி வந்து ஒரு திமுக ஆட்சி இருந்த காலத்திலேயே மூக்க அழகிரி அன்றைக்கு மத்திய இதில் மதுரையில் இருக்கிற சூழ்நிலையில ஸ்டாலினால போக முடிஞ்சுதா? போக முடியலையே. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு மோசம். சரி, அங்கே போய் கூட்டத்தில் இவர் கலந்துக்க முடியுமா? அதை திமுக கூட்டத்தில், அழகிரி நடத்துகிற கூட்டத்தில் கலந்துக்க முடியாது. ஆனால் எங்களுடைய அம்மாவுடைய ஆட்சியில தான் ஸ்டாலினே மதுரைக்கு போனார். அது வரல மதுரைக்கே போகல. அப்படி வந்து அவருடைய ஆட்சியில் சட்ட ஒழுங்கு மோசம், தொண்டர்களும் வந்து பார்த்தா கூட்டம் போட்டு அவ்வளோ கலாட்டா நடக்கும். ஆனால் இங்கே எங்கேயோ ஒன்று ரெண்டு இப்படி நடக்கிறத வந்து பத்திரிகைகள் தான் பூதாகரமாக்குறாங்களே, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது.
திமுக
ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு இன்னைக்கு உள்ள அந்த சூழல் ஒரு எழுச்சியை வந்து பார்க்கும்போது எல்லா கழக தொண்டர்களுடைய மத்தியிலே ஒரு எண்ணம், 2026 வந்து ஒரு சர்வாதிகார எதோச்சதிகார ஒரு ஜனநாயக ஒரு பிற்போக்கு, அது வந்து முழுக்க முழுக்க அனைத்து மக்களுடைய அந்த விரோதத்தை சம்பாதித்த ஒரு குடும்ப ஆட்சி ஒழித்தாக வேண்டும். இதுதான் வந்து ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய எண்ணம் தான் இன்றைக்கு வந்து பொதுக்குழு வந்து இன்னைக்கு பிரதிபலித்திருக்கு, அந்த எழுச்சி இருக்கு. பொதுச் செயலாளர் உரையை வந்து அதை ஒட்டி தான் இருக்கு. இளைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு தரணும், இளைஞர்களெல்லாம் ஊக்கப்படுத்தணும். உழைப்பவனுக்கு எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொல்றார், உழைப்பவர் உயர்ந்தவர்னு. ஸோ அந்த வகையில் உழைப்பவர்களுக்கு உரிய மரியாதை வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் அரசு பதவி எல்லா பதவியும் கொடுக்கப்படும் என்ற அந்த கருத்தை வந்து முன்மொழிஞ்சது.
சார், திமுக கூட்டணிக்கு வந்து முதல் எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சிருக்காரு. அதே சமயத்துல கூட்டணி வரும் போகுன்ற கருத்து சொல்லியிருக்காரு. கூட்டணி வந்து நினைச்ச மாதிரி அமையும்னு சொல்லியிருக்காரு. இந்த முரண்பாடு எப்படி பாக்குறது சார்?
இல்லைங்க, இப்போது இன்னும் வந்து 15 மாதம் இருக்குது, 15 மாதம் இருக்குது. அதாவது தேர்தல் வர்றதுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு. அப்படி இருக்க சூழ்நிலை அரசியலில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு, அதாவது ஒரு நம்ம இவர் சி வி சண்முகம் பேசுனது போல கடைசி கட்டங்களில் கூட எவ்வளோ மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நம்ம பொதுச்சா சொன்ன மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து கொள்கையில் ஊறி இருக்காங்கன்னா அப்படியெல்லாம் வந்து கட்சி இணைச்சிட வேண்டியது தானே திமுகவோட. அதாவது கூட்டணியில் வந்து 1000 கருத்து வேறுபாடுகள் வந்து வரும். பல கட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து பல இது கடந்த காலங்களில் சந்தர்ப்பங்களில், அதாவது கடைசி காலங்களில் பார்த்தீங்கன்னா கூட்டணிலாம் மாறி இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 15 மாதம் டைம் இருக்குது. ஸோ எந்தெந்த கட்சிகள் எங்களோட வராங்க, அவங்கள சேர்த்து கொள்வதா இல்லையா, எங்கள் தலைமையிலான அந்த கூட்டணி வந்து எங்கள் பொதுச்செயலாளர் வந்து முடிவு செய்வார்.
சார், 16 தீர்மானங்கள்ல மத்திய அரசை வலியுறுத்தி 4 தீர்மானங்கள் இருக்கு. அதுல கண்டனம் அப்படின்ற வார்த்தையை கூட வந்து பார்த்த மாதிரி தெரியல. கண்டனம் தெரிவிக்க முடியாத அளவுக்கு மத்திய அரசுடைய செயல்பாடுகள் அவ்வளவு சிறப்பா இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அதாவது இப்போ நல்லது செய்தால் வந்து எந்த அரசாக இருந்தால் பாராட்டணும். அதே வந்து தவறு செய்தால் எந்த அரசாக இருந்தாலும் சுட்டி காட்டுவது எங்களுடைய கடமை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள், இந்த இஷ்யூவில் வந்து நாங்கள் வந்து தவறிட்டேன்ட்டுன்னு சொல்லுங்கள் நீங்கள், நான் சொல்கிறேன் நான். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, வேறு எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, மக்கள் விரோத செயல் புரியும் போது கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தட்டி கேட்கும்.
சார், சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதா சொல்லியிருந்தாரு.
மாநில அரசை கண்டிக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த வீரியமும் வேகமும்.
சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதா சொல்லியிருந்தாரு. எப்போ தேர்தல்?
அது ஜனவரி மாதத்துலன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஜனவரி வந்து 234 தொகுதிக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து பொதுச்செயலாளர் பற்றி என்னங்க என்ன இப்போ தான் இன்னைக்கு இது 4 தீர்மானம் கொண்டு வந்திருக்குமே இன்னைக்கு.
இல்ல, பாஜகவோட கூட்டணி சார் மத்திய அரசு விமர்சிக்கல. பாஜகவோட கூட்டணி மத்திய.
அதுதான் ஏற்கனவே பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு, அது முடிந்து போன கதை, அது அதை பற்றி மீண்டும் மீண்டும் பேசாதீங்க, விடுங்க.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.